ஒருத்தர் வந்து ஏடிஎம்கேல இருந்து டிஎம்கே வந்து இப்ப டிவிகே வந்திருக்கிறாரு. யாருன்னா ஸ்ரீதர் அவர்கள். இப்படி கட்சிகள் தாவிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து தவெகவுக்கு எந்த அளவுக்கு ஒரு முற்போக்கு சிந்தனையாளரா இருப்பாரு, எந்த அளவுக்கு ஒரு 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 அடித்தளமா இருப்பாருன்னு நான் நம்புறது சார்?
பதவிக்காக அதிகாரத்துக்காக கொள்கை கோட்பாடுகள் ஏதுமின்றி அந்த மரம் விட்டு மரம் தாவும் மந்திகளை போல கட்சி தாவுவார்கள். அந்த கட்சி தாவிகளை வந்து எந்த காரணம் கொண்டாலும் விஜய் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
ம். ஆ.
டேவிட்சன் ஒருத்தர் இருக்காரு ஸ்ரீவைகுண்டம், அவரு அண்ணா திமுகல சேர்ந்து அண்ணா திமுகல தான் எம்எல்ஏவா இருந்து திமுகல.
ஆமா. கண்டிப்பா. ம்.
ஆனா அவர் இப்ப சமீபத்துல இருந்தது அண்ணா திமுக, ஜெயலலிதா இருக்கும்போது திமுகல இருந்து விலகி அண்ணா திமுகல சேர்ந்துட்டாரு.
ம்.
இப்ப அவர் வந்து அண்ணா திமுகல இருந்து வந்ததாகத்தான் கருதப்பட வேண்டும். ஒரு கட்சியில ஒரு அரசாங்கத்துல பதவியில இருந்துட்டு அனுபவிச்சுட்டு அந்த கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டு வராங்க அப்படின்றது போது ஒரு முறைக்கு இருமுறை யோசிக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். ம்.